ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பரங்கிக்காய் வறுவல் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது சீசன் இருக்கும் போதே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாம்பாருக்கு இந்த வறுவல் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நான் குட்டி பரங்கிக்காய் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது இது போல் நல்லா தோலை வந்து நல்லா சீவிக்குங்க. தோல் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், இருந்தாலும் நல்லா இது போல் அழகாக சீவி எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாகவே நம்ம வந்து கொஞ்சம் மொத்தமாக பட்டையாகவே இது போல் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா அரைக்க தேவையான தேங்காவை வந்து தேங்காய் இது போல் பத்தையாவோ அப்படி இல்லைன்னா துருவியோ எடுத்துக்கோங்க. இது போல் தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு போட்டு நல்லா கொர கொரன்னு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டியை வச்சுட்டு சட்டி சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா இது போல் வதக்கிடுங்க. வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பரங்கிக்காவை எல்லாத்தையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா இது போல் கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, 3 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன்னா, உங்கள்கிட்ட சப்போஸ் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் மல்லித்தூள் அது போல் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா வேகணும். சிம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்குங்க. ஏன்னா அப்போ தான் அடியில் வந்து தீயாமல் இருக்கும். இது போல் நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு திரும்பி நல்லா மூடி போடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குனா சூப்பரான பரங்கிக்காய் வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக சாதத்தில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.